Hello viewers, Pandian store new promo. Meena கிட்ட வந்து அக்கா இது மாதிரி நான் போலீஸ் ஆகணுன்ட்டு ஆசை இருக்குன்ட்டு அது மாதிரி சொன்னேன் நான் கதிர்கிட்ட. அதனால கதிர் இருந்துட்டு போலீஸ் ஆகணுமா, அப்போ தாராளமாக நீ போலீஸ் ஆகுன்ட்டு காலையிலே என்ன ட்ரைனிங் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்ட்டு எல்லாமும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்போ இதுக்காக தான் போனீங்களா, கதிர் எங்ககிட்ட போய் சொன்னானா ஆமான்றாங்க. சரி ராஜி, உன் ஆசை என்னவோ அதை கதிரை நிறைவேற்றணும்னு நினைக்கிறாரு, தாராளமாக அதுபடி நீ இருன்றாங்க. அக்கான்றாங்க, சொல்கிறேன் இல்லை தாராளமாக அதுபடி இரு, நீ இதை நினச்சிடலாம், நீ பெருசாக வந்து யோசிச்சு கவலைப்பட வேண்டான்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலான்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அக்கா இருந்தாலும் அது வந்துன்றாங்க. ஏன்னா வந்து போய் இங்கே பார், பெருசாக அதை பற்றி யோசிக்காது, நான் தான் சொல்லிட்டு இருக்கலன்றாங்க. கண்டிப்பாக உனக்காக நான் இருப்பேன், நீ எப்பவுமே ஃபீல் பண்ணாத, கதிர் எப்படி உனக்காக இருக்காரோ நானும் வந்து இருப்பேன், அத்தைகிட்டலாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் யாருக்கும் சொல்லாதீங்க, பயப்பட வேண்டாம் ராஜி, நீ உன்னுடைய இலக்கை நோக்கி ஓடு அப்படின்ட்டுலாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சரிக்கா, பிரச்சனை எதுவும் வராதுல்ல? பிரச்சனை எதுவும் வராது சரியா, நீ ஏன் பிரச்சனை வந்துடும் சொல்லி பயப்படுற, வராது, நீ தைரியமா இரு அப்படின்ட்டுலாம் சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க நம்ம ராஜு இருந்துட்டு, ஏன்னா பல நாள் ஆசை நிறைவேற போகுதுன்ட்டு சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்காக கதிர் எந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.